அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மகரம். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருந்த போதிலும் யதார்த்தமான நடைமுறையை பின்பற்றினால் உங்கள் இலக்குகளை நீங்கள் அடையலாம். சோர்வை விரட்டியதன் மூலம் உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்கலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தம்பதிகளுக்குள் கலகலப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொறுமையை இழந்து காணப்படுவீங்க. இதனால் நல்லுறவு பாதிக்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக இருக்காது. மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் பேச்சின் மூலம் சாதனை படைப்பீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய விஷயங்களை நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்வதன் மூலம் மிகவும் அவசியமாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையாக கையாளுவீங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான சாதகமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்று காதலுக்கு உகந்த நாள் இருப்பதாக காண்பிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையை கவரும் வகையில் உங்கள் அன்பை பேசி வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று முடக்கமாக காணப்படும். உங்கள் செயல்களை புத்திசாலித்தனத்துடன் செய்ய வேண்டும். இன்று உங்களுக்கு தவறு செய்ய வாய்ப்பு இருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். பணியில் மும்முரமாக நீங்க இருப்பீங்க. உங்க துணையிடத்துல உங்களுடைய காதலை நகைச்சுவை உணர்வுடன் வெளிப்படுத்துவீங்க. இது உங்கள் துணையிடத்துல நல்லுறவை வளர்க்க உதவும். பூர்வீக சொத்துகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இதன் பணம் உங்களுக்கு சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முறையில நீங்க பராமரிப்பீங்க. உங்கள் தாயாரின் உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலையும் நீங்க கவனமாக செய்ய வேண்டும். லாபம் ஏற்படலாம் அல்லது இழப்பு ஏற்படலாம். சாதகமான சூழ்நிலைகள் உருவாக்கி கொள்வீங்க. உங்களது தீர்மானமான முயற்சி மூலம் உங்களுக்கு அடுத்த நிலைக்கான பதவி உயர்வு சாத்தியமாகும்.
உங்க பிரியமானவருடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. திருமணம் செய்து கொள்வதற்கான திட்டங்களை வகுப்பதற்கு உகந்த நாள். போதிய பணவரவு காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. மன அழுத்தங்கள் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதன் காரணமாக பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இன்று நீங்கள் உறுதியும் வலிமையும் வளர்த்து கொள்ள வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்களுடைய பணிகளை நிறைவேற்றுவதற்கு சில தாமதங்கள் அல்லது தடைகள் ஏற்படலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல இன்று மோதல்கள் ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுவதால் உங்களின் கடின உழைப்பின் மூலம் மட்டுமே பணம் சம்பாதிக்க முடியும். இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, கடினமான பணிகளை கூட இன்று எளிதாக நீங்க முடிக்கலாம். உங்களின் தனித்தன்மையை வெளிக்கொணருவீங்க. தொழிலை பொறுத்தவரை அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. இன்றைய நாளில் திருப்திகரமாக உணரக்கூடியதாகவும் மகிழ்ச்சியான தருணங்கள் உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான நேரத்தை நீங்க கழிப்பீங்க. நிதி நிலைமை சீராக இருக்கு. உங்க குடும்பத்திற்காக பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. இன்று திடமாகவும் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, சில தடைகளை சந்தித்த பின் இன்றைய தினத்தை நீங்க மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க. இன்றைய தினத்தை சரியான முறையில நீங்க பயன்படுத்தி உங்களுடைய வழிகளும் உபாயங்களும் உங்களிடம் இருக்கும். தொழிலை பொறுத்தவரை குறித்த நேரத்துல பணிகளை செயல்படுத்த மிகவும் கடினமாக இருக்கு. பணிகளை முடிக்க மிகுந்த தாமதமாகலாம். உங்க துணையிடத்துல சூடான சர்ச்சைகள் ஏற்படலாம். இது உங்க துணையுடனான புரிந்துணர்வுல ஏற்பட குறைபாடுகளின் காரணமாக கூட இருக்கலாம். தேவையற்ற செலவுகளுக்காக பணத்தை நீங்க செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்களில் வலி ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் தொடர் முயற்சிகள் காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. உங்களுக்கு இட்ட பணிகளை நீங்க எளிதாக முடிக்கலாம். ஆசைகள் கூட எளிதில் நிறைவேறும். காதல் கனியும் நாளாக இருக்கு. உங்க துணையிடத்துல உங்கள் உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. இன்று அதிக அளவுல பணம் காணக்கூடிய நாள். சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இன்றைய நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கலாம். முழு திடத்துடன் நீங்க காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களை, எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். உங்களுடைய இலக்குகளை அடைய போராட வேண்டியிருக்கும். பொறுமையும் அமைதியும் தேவை. பணிகள் சற்று பின்தங்கி இருக்கும். இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெயரெடுக்க வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. இன்று காதல் விவகாரங்களில் மிதமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் காதல் விவகாரங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேணும். தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உயிர் பெற்ற நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு நீங்கள் தள்ளி போடுங்கள். இன்று மன உறுதி இழந்து காணப்படுவீங்க. உங்களின் சுய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதியுடன் போராட வேணும். ஒரே ஒரு முயற்சியில் உங்களுடைய பணிகளை வெற்றி காண முடியாது. உங்களுடைய பணி தாமதமாகும். உங்கள் துணையுடனான முக்கியமான சந்திப்பை தவிர்த்து விடுங்கள் அல்லது ஒத்தி போடுங்கள். இன்று அதற்கு உகந்த நாள் அல்ல. எதிர்பாராத அளவிற்கு உங்களுக்கு இன்று நிதி காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் செலவுகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உறுதியான முயற்சியின் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையும். இன்று வெற்றியை சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய முயற்சிகளின் மூலம் சாதனைகளை செய்வீங்க. காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை சாதகமாக இருக்கு. குடும்ப விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சிபூர்வமாக இருப்பதை விட யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களை பாதிக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. அது பயனுள்ளதாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். இன்று காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாள். நீங்கள் அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீங்க. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை நீங்கள் பயன்படுத்துவீங்க. தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.